ஏழாம் தேதி அந்த குடமுழுக்கிலே நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். நீ பேருந்து வரவில்லை, மகிழுந்து விடவில்லை, நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு. நான் முதல் நாள் இரவே வந்து இங்கே படுத்திருப்பேன், உனக்காக காத்திருப்பேன். நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன். தெருவுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோமடா திருமுருகாற்று படையை, திருப்புகழை, முருகனின் பெருமையை பாடுவோமடா. முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு, தமிழில் குட முழுக்கு இல்லையேல் திராவிடத்திற்கு தலை முழுக்கு. முருகா விற்றாதரா விற்றோதரா, வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன். விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூரிலே, விளையாடி பார்ப்போம். வேல் வேல் வீரவேல், வேல் வேல் வெற்றிவேல்.